இந்தியாவுல எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு. தினம் தினம் கட்சிகளை ஆரம்பிக்கிறாங்க, புதுசு புதுசா கட்சிகள் வருது. எலெக்ஷன் வந்தா போதும் பரபரன்னு கட்சிகளோட எண்ணிக்கை கூடிடும். இந்த கட்சிகள்ல பல கட்சிகள் தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். பல கட்சிகள் தேர்தல நின்னு கணிசமா ஓட்டு வாங்கி தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரம் பெற்ற கட்சிகள். சில கட்சிகள் தேர்தல் முடிஞ்சதும் காணாம போறதும் உண்டு. ஆனா அந்த கட்சிகளை எப்போ ஆரம்பிச்சாங்க, எந்த கட்சியை விட எந்த கட்சி சீனியர், எந்த கட்சி ரொம்ப ஜூனியர்னு பல பேருக்கு தெரியாது. அதனால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்திய அளவுல முக்கியமான கட்சிகளை, குறிப்பா ஆக்டிவா செயல்படுற கட்சிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த கட்சிகள் உருவான ஆண்டுகளை இந்த வீடியோவுல கொடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய தேசிய காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய தேசிய லீக், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், புரட்சி பாரதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி, கொங்கு இளைஞர் பேரவை, அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, Social Democratic Party of India SDPI, Naam Tamizhar, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மக்கள் நீதி மய்யம், மனித உரிமை காக்கும் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், மதசார்பற்ற ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், ராஷ்டிரிய ஜனதாதளம், தெலுங்கு தேசம் கட்சி, அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், பாரதிய ராஷ்டிரிய சமிதி, பிஜு ஜனதாதளம், தேசிய மாநாட்டு கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, மக்கள் ஜனநாயக கட்சி, சமாஜ்வாதி கட்சி, சிவசேனா, சிரோமணி அகாலிதளம், YSR காங்கிரஸ், ஜனசேனா.
என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.